உன் வேதனையை ரசிக்க சுயநலமாக தந்திர செயலில் ஈடுபட்டவனிடம் எப்படி நீதி எதிர்பார்க்கிறாய்? நம்பிக்கை எனும் டூலை பயன்படுத்தி நம்பிய உன்னை நல்லவன் போல் நடித்து ஒரு உண்மையான நல்லவனை வீழ்த்தி விட்டார்கள். ஒரு குழந்தை கையில் சாப்பாடு இருக்கு, அது கோவத்துல கீழே கொட்டிருது. அதுகிட்ட என்னம்மா கோபம் உனக்கு, ஏன் இப்படி செய்த அப்படின்ட்டு கேட்கலாம். ஆனா இதை பெரியவங்க செஞ்சாங்கன்னா தெரிஞ்சே செய்யற தப்புக்கு நியாயம் கேட்டா கிடைக்குமா? நீதி கேட்பது என்பது அவரிடம் உன் மதிப்பை பிச்சை கேட்பதற்கு சமம். இந்த உலகத்துல எல்லாரும் பாண்டவர்கள் போல நல்லவர்களும் இல்ல, கௌரவர்கள் போல கெட்டவங்களும் இல்ல. இன்னும் சொல்ல போனா கௌரவர்கள் எல்லாரும் கெட்டவங்கன்னு சொல்ல முடியாது. இது எத்தனை பேருக்கு தெரியும்? அது சரி, நம்ம கதைக்கு வருவோம். அவன் என்ன வாழ விட மாட்டான், அவன் எப்படி வளர்றான்னு பாக்குறேன். இப்படி கூட இருந்தே குழி பறிச்சுட்டானே, எப்படிதான் கடவுள் இவங்களுக்கெல்லாம் மட்டும் நல்லதே செய்யறாரோ. எத்தனை பேர் இந்த மாதிரி டெய்லி புலம்புறீங்க? எப்படிங்க என் மைண்ட் வாய்ஸை கரெக்டா கேட்ச் பண்ணிட்டீங்க தானே கேக்குறீங்க? இந்த ஸ்டேஜை கிராஸ் பண்ணாதவங்க யாருமே கிடையாது. துரோகியிடம் நீதி கேட்பது தீயிடம் குளிர் கேட்பது போல. துரோகம் பண்றவங்க உங்களுக்கு துரோகம் பண்றோம்னு தெரியாமையா பண்றாங்க? இதுக்கு ஒரு சின்ன உதாரணத்தை பார்க்கலாமா? ஒரு மனுஷன் ஒரு டெய்லி ஒரு வந்து ஒரு பாதையில போவாங்க. அந்த மாதிரி போகும்போது ஒரு பாம்பு புட்டு ஒன்று வந்து உருவாச்சு அந்த இடத்துல. சரின்னு சொல்லிட்டு வேற பாதையில போலாமேன்னு சொல்லிட்டு வேற பாதையில மாத்தி அமைச்சிட்டு போறாங்க. அந்த மாதிரி போகும்போது அதே பாம்பு அவனை கடிச்சிருச்சு. பாம்பு கிட்ட போயிட்டு ஏன் என்னை கடிச்ச அப்படின்ட்டு போய் கேட்கலாமா? கேட்டா என்ன நடக்கும்? பாம்பின் தன்மை கொத்துவது. அதே போல்தான் துரோகம் செய்ய பழகியவர்களிடம் நீதி கேட்டால் என்ன நிகழும்? நாம் அன்றாட வாழ்நாளில் நிறைய இன்னல்களையும் சவால்களையும் எதிர்கொள்கிறோம். அதில் அன்பு, பாசம், மன்னிப்பு, இரக்கம், ஏமாற்றம், துரோகம், இதில் அனைத்திலும் பெரிய இழப்பை ஏற்படுத்தக்கூடியது. அவர்களிடம் ஏன் இப்படி செய்தாய் என்று கேட்டால், ஐயோ சந்தர்ப்ப சூழ்நிலை என்ன அப்படி செய்ய தள்ளியது அப்படின்ட்டு சொல்லுவாங்களா? நிச்சயமாக இல்லை. நீங்க அண்ணாமலை படம் பார்த்துருப்பீங்க. அதுல ரஜினியை எவ்வளவு தந்திரமா நம்பிக்கை பெற்று ஃப்ரெண்ட்ஷிப்புங்கிற பேர்ல துரோகத்தை செஞ்சாங்கன்னு பார்த்துருப்பீங்க. அவர்களிடம் நீங்கள் உங்களால் நியாயத்தை கேட்டால் சாக்கடையில் கல் எறிவதற்கு சமம். அந்த கல்லின் அடியால் உங்கள் மேல் உள்ள சந்தன வாசனை நீங்குமே தவிர அவர்கள் திருந்த மாட்டார்கள். அப்போ துரோகத்தின் மனநிலையை எப்படி ஏற்றுக்கொள்வது? அப்படியென்றால் என் மனக்குறையை, எனக்கு ஏற்பட்ட இழப்பை நான் எப்படி சமாளிப்பது, எப்படி சரி செய்வது அப்படின்னு தானே கேட்குறீங்க. எல்லா ப்ராப்ளத்துக்குமே ஒரு சொல்யூஷன் இருக்கு. இந்த சூழ்நிலையை மிகவும் கஷ்டம்தான். ஆனா நம்ம ஆல்ரெடி உருவாக்குன சாம்ராஜ்யத்தையோ கோட்டையோ அவங்க அழிச்சிருப்பாங்க. அதை மீண்டும் உருவாக்குறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? அதுக்குண்டான திறமையை உங்ககிட்ட தானே இருக்கு. எத்தகைய சூழ்நிலையிலும் எவரின் கனிவான பேச்சையும் நம்பாதீர்கள். நான் என்னோட அம்மா கிட்ட அடிக்கடி சொல்ற ஒரே ஒரு வார்த்தை, சன் டிவி சீரியல் பழசு தெய்வமகள் பார்த்துருப்பீங்க நிறைய பேர். அதில் வர காயத்ரிங்கிற கேரக்டர் வந்து நெகட்டிவ் ரோல் வில்லியாக வருவாங்க. நான் நிறைய அடிக்கடி சொல்றது என்னன்னா, எங்கள் அம்மா கிட்ட எல்லாருமே எல்லார்கிட்டையுமே வந்து இந்த காயத்ரிங்கிற ஒரு கேரக்டர் இருக்க தான் செய்யும். அது எப்போ வேணாலும் வெளியில வரும். அதனால எவரையும் வந்து எளிதில் நம்பிவிடாதீர்கள் அப்படின்ட்டு சொல்லுவேன்.
நம்பிக்கை எனும் டூலை பயன்படுத்தி நம்பிய உன்னை நல்லவன் போல் நடித்து ஒரு உண்மையான நல்லவனை வீழ்த்தி விட்டார்கள். இது நேரில் கண்ட உண்மை சம்பவம். ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப், கணவன் சம்பாதித்த அனைத்தையும் அவரோட அம்மா கிட்ட கொடுத்தாங்க. அது ஒரு சுயநல கூட்டு குடும்பம். கொஞ்ச நாள் கழிச்சு ஹஸ்பண்டுக்கு வேலை போயிருச்சு. வீட்டை விட்டு ரெண்டு பேரையும் அனுப்பிட்டாங்க. எங்க போறதுன்னு தெரியாம, என்ன பண்றதுன்னு தெரியாது அந்த காலத்துல. கடைசியில ஒரு வழியா ஏதோ ஒரு சின்ன வேலை செஞ்சு கஷ்டப்பட்டு ஃபேமிலி வந்து டெவலப் பண்ணாங்க. ஆனா தன் மகன் சம்பாதித்ததில் நிலம் வாங்கி மற்ற பிள்ளைகளுக்கு பகிர்ந்து கொடுத்தார்கள் அந்த தாய். கேட்க எப்படி இருக்கு பார்த்தீங்களா? ஒரு பையன் சம்பாரிச்ச காசை வாங்கி அதில் மற்ற பிள்ளைகளுக்கு, மற்ற மூணு பேர் நாலு பேர் எத்தனை ஃபேமிலி மெம்பர்ஸோ அத்தனை பேருக்கு பகிர்ந்து கொடுத்துட்டாங்க. சம்பாதித்தவங்களுக்கு கிடையாது, ஓகேங்களா? ஸோ இதையும் தாண்டி அந்த கணவன் மனைவி வீட்டை விட்டு வெளில போனாங்க இல்லைங்களா, அவங்க அவங்க பசங்களை நல்ல விதமாக வளர்த்து இருவரையும் ஒரு ப்ரொஃபஷனல் கோர்ஸ் படிக்க வச்சு இன்னைக்கு ரெண்டு பேருமே எந்த குறையும் இல்லாமல் இருக்காங்க. இதை பார்த்த துரோகிகள் கூட்டத்தின் மனக்குமுறல் அடங்கவில்லை. அந்த வெற்றியை அவர்களால் இன்னும் ஜீரணிக்க முடியவில்லை. ஆஹ் இதுல இருந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், துரோகம் பண்ணாங்கன்னா நம்ம விழுந்துட்டோங்கிறது அர்த்தம் கிடையாது. விழுந்த இடத்துல இருந்து எந்திரிச்சு அந்த இடத்துல திருப்பி நம்ம வளர்ந்து அவங்க எதிர்க்க இந்த மாதிரி நிற்கணும். அவங்க என்ன சொல்ல போனால் நம்ம அவங்க வயிறு எரியணும், அந்த அளவுக்கு நம்ம வளர்ந்து காட்டணும் அப்படின்ட்டு சொல்லலாம். ஓகேங்களா? நான் சொன்ன இந்த உண்மைகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எந்த பகுதி உங்க மனசை தொட்டதுன்ட்டு கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு இன்டைரக்டா துரோகம் பண்றவங்க கண்ணில் படுற வரைக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.